படம் ரிலீஸே ஆகலை, ஆனால் ப்ரீ புக்கிங்கில் இது வரைக்குமே விஜயோட கோட் படம் எவ்வளோ கலெக்ஷன் வாங்கியிருக்குன்னு தெரியுமா? அந்த ஒரு சூப்பரான அப்டேட்டோட தாங்க வந்திருக்கு. எஸ், தமிழ் சினிமாவோட நம்பிக்கை நட்சத்திரமா வலம் வந்துட்டு இருக்கவர் தான் actor vijay. இவரோட படமா அப்படின்னா கண்டிப்பா லாபம் தான் அப்படின்ற எண்ணம் தான் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் இருக்கும். படத்துக்கு படம் அதிக லாபம் காட்ட விஜயோட சம்பளமும் 200 கோடியை தாண்டி இருக்குது. இப்போ தன்னோட 68வது படமான கோட் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படத்தோட எல்லா வேலைகளையுமே முடிவடைஞ்சு அடுத்த மாதம் ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இதனால படக்குழுவினர் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா பல கோடி பட்ஜெட்ல தயாரான இந்த படத்தோட பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் வெளியாகி செம்மையான ரீச் கொடுத்திருந்தது. ரிலீஸ் தேதி நெருங்கிட்டு இருக்க நிலையில கோட் படத்தோட ஓவர்சீஸ் ப்ரீ புக்கிங் படுசூடா நடந்துட்டு இருக்குங்க. இது வரைக்குமே படம் அங்க $1.2 மில்லியன் கலெக்ஷன் பெற்றிருக்கிறதா சொல்லப்படுது. இது நிஜமாலுமே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ புக்கிங் வந்துட்டு 1.2 மில்லியன் அப்படின்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். நிஜமாலுமே தளபதி வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் மன்னன் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட படங்கள் வந்தாலே போதும், கண்டிப்பாக தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய லாபம் தான். ஸோ அந்த மாதிரி கோட் படம் ப்ரீ புக்கிங்கே இந்த அளவுக்கு அப்படின்னா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம்லாம் சொல்லவே வேணாம். கண்டிப்பாக வந்து எத்தனை கோடியை வசூலிக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, எவ்வளவு சாதனை படைக்க போகுது அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா vijay வந்து அதுக்கடுத்து ஒரு படம் தான் பண்ண போகிறாரு அப்படிங்கும்போதே இந்த படத்தோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அரசியலில் வேற குதிச்சுட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படம் பார்க்குறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம tvn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.